ஹாய் ஹாய் ஹலோ வணக்கம், welcome to SSA vlog. இன்றைக்கி எங்கள் சேனல் என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னால், வீடியோ ஃபோட்டோனே பார்த்துருப்பீங்க. திருமண வேலையெல்லாம் வந்து நாங்கள் வந்து ஷாப்பிங் செஞ்சுருந்தாங்க. அதை விட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், இன்றைக்கு நான் வந்து திருமணத்திற்காக எல்லாருக்குமே ஒரு விருப்பம் இருக்கு, அப்படி செய்யணும் அப்படி செய்யணும்னு நிறைய நிறைய கனவு இருக்கும். ஆனால் நாங்கள் வந்து லவ் பண்ணி செய்ததால் வந்து அது எல்லாமே செய்யலாம் போயிட்டுது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த தருணத்தை வந்து நாங்கள் திருப்பியும் வந்து செய்கிறதுக்காக இருக்கிறோம். அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எனக்காக வந்து நான் இப்போ வந்து நகம் செய்கிறதுக்காக வந்திருக்கேன். நகம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நகம், கை நகம், கால் நகம் எல்லாம் செய்கிறதுக்காக யாழ்ப்பாணம். அது மட்டும் இல்லாமல் யாழ்ப்பாணம் டவுனுக்குள்ளேயும் உங்களுக்கு வந்து ஷாப்பிங் இன்னும் நிறைய ஷாப்பிங் இருக்குது. அதையும் செய்துட்டு அப்படியே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நகம் எல்லாம் செய்துட்டு போவோம்னு யாழ்ப்பாணம் கல்வியங்காட்டுக்கு வந்திருக்கிறோம். நகம் எல்லாம் செய்துட்டு போவோம். நானும் மச்சான் தான் வந்திருக்கிறோம். வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் செய்ய போகிறோம். ஒரு டிசைன் வச்சிருக்கோம். அந்த டிசைனுக்கு வந்து இங்கே செஞ்சு தருவாங்க. எல்லாம் செய்துட்டு நாங்கள் வந்து போவோம். ஓகே வாங்க. ஓகே பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்து நாங்கள் சாப்பிட வந்திருக்கிறோம். அன்றைக்கு வந்து சாப்பிட்ட கடையில் தான் வடையும் டீயும் சாப்பிடுவோம்னு சொல்லி வந்திருக்கோம். மச்சாலும் நானும் தான் வந்து நாங்கள் வடைக்கு. ஓகே அப்புறம் வந்து சாப்பிட வந்தது 8:30க்கு வந்தது. சாப்பிட்டுட்டு நாங்கள் வந்து போய் கையை வடிவா எல்லாம் செய்துட்டு வந்து டவுனுக்குள்ளே எங்களோட வேலையெல்லாம் முடிச்சுட்டு. ஓகே இப்போ வந்து நான் உளுந்து வடை சாப்பிட்றேன். அதால் பருப்பு வடை, அங்கால உளுந்து வடை. டீ வந்து இங்கே நல்லா இருக்கும். டீயையும் குடிச்சிட்டு போவோம். சம்பல் சாப்பிடு சுடுற. ஓகே நாங்களும் வந்து பருப்பு வடைக்கு எப்படி இருக்கணும் பார்ப்போம். சம்பல் நல்லா இருக்கா?
தேயிலை வந்துட்டு
Filter coffee.
இல்லை, ஃபில்டர் காஃபி இல்லை, இது
Filter coffee வேற ஜக்கு.
நாங்கள் ஆற்றி குடிக்கலாம். டீ வந்து இங்கே நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே, பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நாங்கள் சாப்பிட்டா போக போகிறோம். போவாங்க. ஓகே, பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து டவுனுக்கு எந்த ஆட்டோ வந்து பார்த்தீங்கன்னா கலியங்காட்டுக்கு போயிட்டு உங்களுக்கு வந்து நாங்கள் எல்லாமே செய்ய வந்து உங்களுக்கு காட்டுறோம். ஓகே, நீங்கள் தான் செய்யுங்க. அவன் செய்கிறா, நான் செய்கிறேன். செய்ய வந்து உங்களுக்கு காட்டுறோம். நல்லூர் கோயில் தானே? நல்லூர் கோயில் அடியால வந்து நாங்கள் போகிறோம். வாங்க செய்யலாம்.
ஓகே, இப்போ நான் க்ளீன் பண்ணிட்டு அடிக்க போகிறேன்.
வீடியோ வருமா? வீடியோ வருமா?
வேறு யூடியூப்ல.
யூடியூப்லையா போடுவீங்க?
போடுக்கு நான் எனக்கு முகம் செஞ்சு கொண்டு நான் போடுவோம். ஆ.
என்னடா? காலுக்கு நாளைக்கு பார்ப்பீங்க.
சரி, காலுக்கு அதே டிசைன் தானே.
இப்படி பாருங்க.
கலர் ரெண்டுன்னா காலுக்கு ஒரே கலர் தானே.
இது நல்லா இருக்கும் காணும்.
ஓகே. அதை எடுத்துருவீங்களா? அதில் இருக்கிற கலர் எல்லாம் இருக்கும் தானே? இதான் நான் அனுப்பின கலர்.
நாளைக்கு கையை செய்வோம்.
கால் செஞ்சபடியாக கையை செய்யணும்.
வந்து
இப்படி வச்சுட்டு வந்துட்டா டிசைன் பார்க்க.
இந்த வந்து முடிச்சு நிற்கிறா. வாழ்க மணமகள் நீடி வாழ்வு.
இந்த கலரை பார்த்தீங்களா? சூப்பராக இருக்கு.
ஆள் ஹீட்டாக இருக்கும் தானே.
எல்லாமே
ஃபஸ்ட் டைம் செய்கிற மாதிரி ஹீட் பண்ணுறாங்க.
சூப்பர். யூடியூப் தெரியுமா?
ம். என்ன என்ன கொஞ்சம் கட்டியாக்குவாங்கண்ணே.
ஓ கொஞ்சம்.
கொஞ்சம்.
ஓகே.
ஆ.
ஓகே.
கட் பண்ணுறதா?
ரெண்டாவது நல்லா இருக்கு.
இது நல்லா இருக்கும். இது கொஞ்சம் டார்க்காக வரும் தானே?
டபுள் கோட் வரும். இது சிங்கிள் கோட்.
இது நல்லா இருக்கு. இதா?
மூன்றாவதுல நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன்.
இதா?
ஓ.
சும்மா சொல்கிறீங்க.
உங்களோட வீடியோ எடுக்கிறது அப்படியா?
ஆ.
சரி, நாங்கள் இப்படித்தான்.
என்ன சொல்றது, என்ன நெயில் வந்து ரிச்சா இருக்குன்னு சொல்கிறேன்.
இதா? ஆ. கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கலரை போட்டுட்டீங்கன்னா நல்லா இருக்கும். ஓகே.
டபுள் கோட் வரைக்குல கொஞ்சம் சரி, அது காணாட்டிக்கு இன்னொரு கோட் போடுங்க.
இன்னும் கொஞ்சம். ஓகே. போடு கொடுப்பேன். ஓகே, சரிதானே? ரெண்டாவது.
ஓகே, இப்போ
ம்.
ஓகே. 100 கன்ஃபியூஷனோட வந்து 107வது முடிவு எடுக்கிறது. ஐயோ,
எனக்கு இவ்வளோ பிரச்சனை.
எல்லா பிரச்சனையும் தாண்டி தான் பிரச்சனைக்குள்ளே போகணும், பெரிய பிரச்சனைக்குள்ளே.
என்ன உள்ள போகிற மாதிரி.
உட்காந்து இங்கே இந்த பட்டா
இதோட பிரைட்டாக வந்து கோவிட் பாருங்க இது
ஷேப் பண்ண போகிறேன். இந்த இதுக்குள்ளே போகாது. அப்போ கொஞ்சம் மேலே தான் நிற்கும். பெரிய நெயில் எடுத்தால் உங்களுக்கு இதுக்குள்ளே அழுந்துடும். நீங்கள் இப்படி லோங் பண்ணால் உங்களுக்கு கொஞ்சம் பிரைட்டாக தானே மேலே முடியும். அப்போ ஷேப் ஆகும்.
ஓகே.
ஓகே, கலர் எப்படியா கலர் வருது?
பிங்க் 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 கொடுத்தா நல்லா இருக்கும். ஏன்னா அது மட்டும் வித்தியாசமா இருக்கு.
என்னது?
இப்போ இந்த கலர் கொடுக்கல இது ஓகே இருக்கும். இது சும்மா சாம்பிள் தான்.
எனக்கு தான் கல்யாணம்
கூட்டிகிட்டு வந்தது செஞ்சுதான்
ஆனால் எல்லாரும் என்னையும் விட வழியாக ரெடியாகிறாங்க கல்யாணம் வீட்டுக்கு. ஆரியோ ஆ ஆ அப்போ முதலே செஞ்சிருங்கண்ணே.
கல்யாண வீட்டுக்காண்டி செய்யல, எனக்கு விருப்பம் செய்ய. தனியாக வருவேல நான் இங்கே பாருங்க.
தனியாக போகிறதே இல்லை நானும்.
ஒரு நாள் விருப்பம் இல்லை.
ஓகே, பார்த்தீங்கன்னா செய்கிறா. இங்கால என்னுடைய கையை தான் நான் காட்டுறேன். கொஞ்சம் இப்படி இப்படி இந்த மூடியிலேருந்து இந்த மூடிக்கு.
இந்த மூளைக்கு
ம் காலை கொஞ்சம் முன்னுக்கு தான் காலை.
கொஞ்சம் ஒர்க் வைங்க, கொஞ்சம் ஒர்க் வைங்க. அதான் உங்களுக்கு தெரியும் எது எது எடுக்கணும், எது எது எடுக்கணும்.
உங்களுக்கு கைக்கு எத்தனை கோட் கொடுத்த நீங்க?
3.
3 கோட் காலுக்கு கொடுத்தா எப்படி நிற்கும் வீடியோவா?
இந்த கலர் உங்களுக்கு ஓகே? ஓகே. இதை விட மற்றதுல இருக்குல்ல ஈஸியா?
மற்றதுல இருக்கு, ஆனால் முடிஞ்ச ஒரு ஜோடி
போட்டு முடியும், போட்டு முடியும். நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ காலுக்கு போட்டு.
எல்லாம் அவ வீடியோ காட்டி செய்வாங்க.
ஓகே, இப்போ நாங்கள் வந்து செய்து முடிஞ்சது வந்து பாருங்க.
அவருக்கு ஒயிட்டு இவ்வளோ ஒயிட்டாக கொடுத்தீங்க இல்லை, இவ்வளோ கூட கொடுத்தீங்களா?
சரியா? ம், ஓகே, லைட் ப்ளூ.
அது ஓகே.
பாருங்க.
என்ன மாதிரி வேணும் பாப்போம்.
யாரும் நம்ம சொன்னோம்.
இல்லை, இருங்க. என்ன வேணும்? என்ன வேணும்?
ஓகே, பார்த்தீங்கன்னா எல்லாமே செய்து முடிஞ்சிருந்தாங்க. எல்லாம் சூப்பராக இருக்குது. ரிவ்யூ வந்து நான் வடிவா அப்புறம் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா செய்து முடிஞ்சது. இப்போ அவங்க வந்து ஷூட் செய்ய போகிறாங்க. அதாவது வந்து அவங்க டிக்டாக்ல போடுறதுக்காக, ஷார்ட் வீடியோ போடுறதுக்காக செய்கிறாங்க. பாருங்க, ஒரு வீடியோ பார்க்க இவ்வளோ வடிவாக இருக்கும். ஆனால் அதில் இனக்கேடு எவ்வளோ இருக்குன்னு சொல்லி பாருங்க. இங்கே கீழே வந்து டஸ்டெல்லாம் கொட்டி அதில் நான் இப்போ வந்து இப்படி நடக்கணும். இப்படி ஸ்டைலாக நடந்து காலை தூக்குற மாதிரி கையில் நின்று. ஓகே, அந்த வீடியோட ஃபினிஷிங் வந்து உங்களுக்கு காட்டுறேன்.
இங்கால இவாக்கு இந்த குஷு.
ஷூட்டெல்லாம் ஒன்றும் இல்லை, ஃபோட்டோ எடுத்து ஸ்டேட்டஸ் போடுறது.
வடிவா எடுத்துருக்கலாம். உங்களை எடுப்போம்.
ஆ
உங்களை எடுப்போம் போட்டோ.
ஆ
ஓ, உங்களோட நெயிலும் எடுப்பேன் நான் ஒயிட் கலரில் வச்சு.
ஆ.
ரெண்டு. Hi sister, எப்படி இருக்கு உங்களுக்கு?
hi.
நெயில் செஞ்சது பிடிச்சிருக்கா?
உண்மையிலுமே வந்து சூப்பராக இருக்கு. என்னன்னு சொன்னால் நான் இது வரைக்குமே செய்ததில்லை. ஆனால் ஃபர்ஸ்ட் டைம் செஞ்சுருக்கிறேன். நாங்கள் அந்த டிசைன் வந்து செய்வாங்களா என்ற ஒரு யோசனையில வந்தேன் நான். ஆனால் உண்மையிலுமே வந்து சூப்பராக செஞ்சுருக்காங்க. எனக்கே அவ்வளோ என்னன்னு சொல்கிறது, மனதார சொல்கிறேன், அவ்வளோத்துக்கு பிடிச்சிருக்கு. சூப்பர் ஒர்க் பார்த்தீங்கன்னு சொன்னால் சூப்பராக இருக்குது. Thank you. Okay, பார்த்தீங்கன்னு சொன்னால் நுகம் செய்ய வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நுகம் எல்லாமே வந்து நாங்கள் சூப்பராக செய்துட்டோம். கைக்கு காலுக்கு பாருங்க. என்னுடைய ஸ்பெஷல் டேக்காக வந்து சூப்பராக வந்து நுகம் செய்துட்டு இப்போ வந்து போகிறோம். இப்போ வந்து டவுனுக்கு போய் டவுன்லேயும் வந்து கொஞ்சம் ஷாப்பிங் இருக்குது. ஷாப்பிங் பண்ணிட்டு போவோம். இப்போ வந்து ஆட்டோ வரணும். ஆட்டோக்காக வெயிட் பண்ணி கொண்டிருக்கோம். எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள். ஓகே ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்து கடையில் ஷாப்பிங் பண்ணிட்டுமே களைச்சி போன மாதிரி சாப்பிடல. நேரம் வந்து 8 மணி. 8 மணி. இதில் வந்து ஏதாவது தோசை ஏதாவது சாப்பிட்டு போக முடியல வந்துருக்கு. கேசுவல் இருக்குது. அத்தியாக்களுக்கு மாய கூட நாங்களும் இதுலேருந்து சாப்பிட்டு டீயையும் குடிச்சிட்டு போவோம். ஓகே, ரெண்டு சமோசா அண்ணா. ஓகே, சமோசா நல்லா 17 போட்டோம். சமோசா ஃப்ரீ சொல்லிட்டு கண்டிப்பாக. ஓகே, பார்த்தீங்கன்னா சமோசா டீ குடிப்போம். பசி பயங்கரம். நல்லா இருக்கு. 17 போட்டு சாப்பிடுவோம். ஓகே, பார்த்தீங்கன்னா சொன்னால் இப்போ தான் உயிர் வந்த மாதிரி கிடக்கு. இவ்வளோ நேரம் 8 மணி விடிய வந்து அந்த வடையோட இருந்தோம்னா இப்போ தண்ணி ஒன்றுமே குடிக்கல. தண்ணி மட்டும் அங்கே குடித்தேன். வந்து 8 மணி. இப்போ விடிய 8:30க்கு வலிக்கு. இப்போ 8 உயிர் இப்போ தான் வந்த மாதிரி இருக்குது. தேத்தண்ணி குடிச்சிட்டு வலிக்கிறோம். பஸ்ஸுக்கு போய் பஸ்ஸுக்கு அங்கால போய்
டியூன் டியூன் கேட்குது. கோணா என்னது?
ஓகே, போவோம்.
இதுகளுக்கு என்ன நிகழ்வு?
ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் பஸ்ஸில் கடையில எல்லாம் போட்டு ஃபுல்லாக ஃபுல்லாக போய்ஸை தான் காணக்கூடிய மாதிரி இருக்கு.
பஸ்ஸே எடுத்துட்டாங்களா? இல்லை, அங்கே பஸ் எடுக்க போகிறாங்க.
வாங்க போ கிட்ட பார்த்து.
நாங்கள் போக வேண்டிய பஸ்.
பொத்து விலங்கு இருக்கும் தெரியுமா, யாழ்ப்பாணம் பொத்து விலை. ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நாங்கள் வந்து மாங்குளத்தில் இறங்கிட்டோம். மாங்குளத்தில் இறங்கி இங்கே அலங்கட வாகனம் வந்துருக்கு.
நீங்க போய் உங்களுக்கு
விஜய் அண்ணா வந்திருக்கு, இவரோட போவோம். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மையாக திருமணத்திற்கான ஷாப்பிங் வீடியோ போடுறதுனா உண்மையாக பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய பேர் என்னைய வந்து விஷ் பண்ணியிருந்தீங்க, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்னு சொல்லி. உண்மையாக பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் எதிர்பார்க்கல இவரை போய் விஷ் பண்ணுவீங்கன்னு. அது மட்டும் இல்லாமல் வந்து நிறைய பேர் எடுத்து கால் பண்ணி காய்ச்சிருந்தாங்க, வாழ்த்துக்கள் உண்மையாக என்னன்னு சொல்கிறது உங்களை பிடிக்கும் அந்த அளவுக்குன்னு சொல்லி நிறைய பேர் எடுத்து இன்றைக்கு விஷ் பண்ணியிருந்தாங்க. நான் நினைக்கல இப்படியெல்லாம் விஷ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி. என்னன்னு சொல்கிற புதுசாக திருமணம் செய்கிறாக்களுக்கு வர விஷ் மாதிரியே வந்து நிறைய பேர் எடுத்து விஷ் பண்ணியிருந்தாங்க. மற்ற பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு போய் எங்களோட யாழ்ப்பாணத்தில் வந்து முக்கியமாக போனது உண்மையாக நகம் செய்கிறதுக்காக, நெயில் செய்கிறதுக்காக தான் போனது. சூப்பராக என்னன்னு சொல்கிறது, நான் ஒரு டிசைன் ஒன்று கொண்டு போனான். அங்கே கொண்டு என்னன்னு சொல்கிறேன், பயந்து பயந்து தான் கொண்டு போனேன், செய்வாங்களா என்ன மாதிரி அப்படின்னு சொல்லி டிக்டாக்ல பார்த்தா நான் வந்து போனான். ஆனால் வந்து உண்மையிலுமே வந்து வேறு லெவலில் வந்து நான் கொடுத்த டிசைனுக்கு அப்படியே வந்து நீட்டாக சூப்பராக செஞ்சிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்க வந்து ஒரு கஸ்டமரை வந்து கவனிக்கிற விதமே வந்து வேறு லெவலில் இருந்தது. என்ன மாதிரின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒன்னையும் செய்துட்டு உங்களுக்கு ஓகேயா, உங்களுக்கு ஓகேவா இருக்குதா, என்னன்னு சொல்கிறோம், அந்த டிசைன் மாதிரி இருக்குதான்னு சொல்லி பார்த்து பார்த்து எல்லாமே செய்து விட்டுருந்தாங்க. உண்மையாக சூப்பராக இருக்குது, மனதார சொல்கிறேன், அவ்வளோ சூப்பராக இருக்குது இந்த டிசைன். உங்களுக்குமே வந்து இப்படி டிசைன்கள் இப்படி நெயில் செய்யணுமென்ற ஒரு விருப்பம் இருந்தால் நானே வந்து ஃபர்ஸ்ட் டைம் செய்கிறேன். நான் எனக்கு வந்து பிடிச்சிருக்கு. இதெல்லாம் நான் வந்து செய்கிறேன், உங்களுக்கு தெரியும், வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியும், இதெல்லாமே வந்து நான் செய்கிறேன் இல்லை. ஆனால் வந்து உண்மையாக செய்திருக்கேன், சூப்பராக இருக்குது. கை இங்கே பாருங்க, கை இங்கே காட்டுங்க சார். பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு கை. மற்ற பார்த்தீங்கன்னு சொன்னால் காலுக்கு வந்து நாங்கள் மெட்டி போடணும். அதுக்காகவே வந்து காலுக்காக ஸ்பெஷலாக கால் கைக்கெல்லாம் வந்து நல்ல ஒரு சூப்பர் கலராக வந்து செய்து அது வந்து இந்த ஃபோனில் பார்த்த டிசைன் மாதிரியே வந்து அவங்க செய்து ஒரு என்னன்னு சொல்ற மனசுக்கு அவ்வளோ ஒரு திருப்தி, அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருக்குது. இப்படி உங்களுக்குமே யாருக்காவது வேணும்னு சொன்னால் இது யாழ்ப்பாணத்தில் இருக்கு. நம்ம வந்து கீழே நம்பர் உங்களுக்கு போட்டு விடுறோம். அந்த நம்பருக்கு வந்து நீங்கள் கால் பண்ணி உங்களோட எப்போ போக போறீங்க, என்ன மாதிரி செய்ய போறீங்கன்னு சொல்லி டிசைனையும் அனுப்பி போட்டு நீங்கள் வந்து கட்டாயம் போங்க. உண்மையாக பார்த்தீங்கன்னு சொன்னால் அவ்வளோ சூப்பராக செஞ்சு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நான் சொன்ன மாதிரி கஸ்டமரை வந்து கவனிக்கிற விதமே வந்து வேற லெவலில் இருந்தது. ஓகே, நான் போன மாதிரி நீங்களுமே வந்து போய் வடிவா உங்களுக்கு தேவைன்னு சொன்னால்
அதுக்கு என்ன பேர் அதை சொல்லுங்கள்.
எஞ்சி வரோம். ஓகே, உங்களுக்குமே வந்து இதே மாதிரி நல்ல என்னன்னு சொல்கிறோம் யூனிக்கா இல்லாட்டி நல்ல சூப்பராக உங்களுக்குமே வந்து மனதில் இருக்கிற மாதிரி வந்து நீங்கள் ஃபோனில் பார்த்துருக்க டிசைன் வந்து உங்களோட கையில் வந்து அப்படியே வேணும்னு சொன்னால் அவங்கள வந்து நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். அவங்களோட சலூனுக்கு வந்து பேர் பார்த்தீங்கன்னு சொன்னால் LG fashion academy. இவன் அவங்களோட நம்பரை வந்து நான் கீழே வந்து நான் போகிறேன். உங்களுக்கு வந்து எந்த டிசைன் அப்படி எதுவும் இருந்ததுன்னு சொன்னால் போய் சேரேன்னா யாழ்ப்பாணத்தில் இருக்குது. நீங்கள் வந்து அவங்கள தொடர்பு கொண்டு இப்போ வரணும்னு சொல்லி கேட்டு நீங்கள் வந்து கட்டாயம் செய்து கொள்ளலாம். செய்துட்டு வந்து நான் கமெண்ட் பண்ணுங்க, இல்லாட்டி பர்சனலாக சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. ஓகே, அதோட வந்து நாங்கள் இந்த வீடியோ முடிச்சுக்கொள்ள போகிறோம். சூப்பராக வந்து என்னன்னு சொல்கிறோம், போய் நிறைய நேரம் என்ன யாழ்ப்பாணத்தில் சுற்றி நாங்கள் வந்து ஷாப்பிங் எல்லாம் செய்துட்டு தேவையான பொருட்கள்லாம் வாங்கிட்டு என்னுடைய ஸ்பெஷல் டேக்காக வந்து நெய்லையுமே வந்து செய்துட்டு நாங்கள் இன்றைக்கு வந்துட்டோம். அதோட வந்து இனி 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 என்னென்னா அந்த நாளுக்காக 28ஆம் தேதி வந்து திருமணம், அந்த நாளுக்கு இடையில நாங்கள் என்னென்னலாம் செய்கிறோம்னு சொல்லி வீடியோவை பார்த்து கொண்டுருங்க. ஓகே, இதோட அந்த வீடியோ முடிச்சுக்கொள்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் நான் உங்கள் செஞ்சி. பாய்.